தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற kandapathu அப்படிங்கிற பதிகத்தை பார்க்க போகிறோம். இந்த kandapathu அப்படிங்கிறது தில்லையிலே இறைவனின் ஆனந்த நடனத்தை கண்டு கழித்து பாடியது. முதன் முதலாக மாணிக்கவாசக பெருமானுக்கு இறைவனாகிய சிவபெருமான் குருந்த மரத்தடியில் திருப்பெருந்துறையில் அருள்காட்சி கொடுத்தார். அதற்கு அடுத்ததாக அவர் திருக்கழுக்குன்றத்திலும் அவ்வாறான காட்சி கொடுத்தார். அதன் பின் தான் அவர் தில்லையிலே இறைவனுடைய ஆனந்த திருநடனத்தை கண்டு கழித்து இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பதிகத்தை பத்து பாடல்கள் இருக்கிறது. நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் பாடல்: இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி எனை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. பொருள்: இந்திரிய வயமயங்கி, இந்திரியம் அப்படிங்கிறது ஐந்து புலன்கள். அந்த ஐந்து புலன்களாக பெறக்கூடிய இன்பங்களிலே மூழ்கி அதிலே மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அப்படின்னா இந்த இடத்துல அழிவதற்கு காரணமாய். ஏன்னா இறந்தாலும் பிறவி துன்பம், மீண்டும் பிறந்து பிறந்து அனுபவிக்க வேண்டிய துன்பம் வரும். அதனால அழிவதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய், அந்தரம் என்றால் நிலையற்று, பல உலகங்களிலும் நிலையற்று திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு கொடிய நரகத்தில் விழக்கூடியவனாகிய எனக்கு சிந்தை தன்னை தெளிவித்து, என்னுடைய மனதை தெளிவித்து சிவமாக்கி, மனம் முழுவதும் சிவமயமாக்கி, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வாறு சிவமயம் ஆக்கி என்னை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம், என்னை ஆண்டு கொண்ட அந்தம் இலான முடிவில்லாத ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. இங்கே இறைவனை ஆனந்த வடிவமாகவே சொல்கிறார் அவர். அந்த ஆனந்தமானது அணிகொள் தில்லை, தில்லை அம்பலத்திலே அழகாக விளங்குவதை நான் கண்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. வினை பிறவி அப்படின்னா இந்த பிறவிக்கு காரணமானது வினை. நல்ல வினையோ தீவினையோ அதன் காரணமாக பிறவி ஏற்படுகிறது என்பது சைவ சித்தாந்தம். அந்த வினைப்பிறவி என்கின்ற அந்த வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே, தனை என்பது இங்கே சிவபெருமானை குறிக்கிறது. சிவனை சிறிதும் நினைத்து பார்க்காமல் தளர்வெய்தி கிடப்பேனே, தளர்ந்து மெலிந்து கிடப்பேனே. இங்கே மனது தளர்வானது இங்கே உடலை குறிக்கவில்லை, மனம் தளர்ந்து கிடப்பதை குறிக்கிறது. தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு, அப்படிப்பட்ட என்னை இந்த பிறவி பிணியிலிருந்து காப்பாற்றுவதற்காக என்னை பெரிதும் ஆட்கொண்டான் இறைவன். ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலேயே, என்னுடைய பிறப்பு என்கின்ற துன்பத்தை அறுத்த இணையிலியே என்றால் தனக்கு இணையானது எதுவுமே இல்லாத ஒப்பற்ற இறைவனை அனைத்துலகும் தொழும், எல்லா உலகங்களிலும் உள்ள மக்கள் தொழுவது தொழுவ தொழுவதற்கு காரணமாக விளங்குகின்ற தில்லை அம்பலத்தே கண்டேனே. தில்லை அம்பலத்தில் சிதம்பரத்தில் ஆனந்தம் நடனம் ஆடுகிற காட்சியை கண்டேனே அப்படின்னு சொல்றாரு. அதற்கடுத்து மூன்றாவது பாடலை பார்க்கலாம். உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. உருத்தெரியா காலத்தே அப்படின்னா உரு எப்பொழுது தெரியும்னா கர்ப்பத்துல இருக்கும் பொழுது உருவம் தெரியாது. அப்பொழுது இருந்தே, அதாவது உயிர்கள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே என் உள்ளத்தில புகுந்தானா, உள் புகுந்து, அந்த காலத்திலேயே உள் புகுந்து விட்டான் அப்படின்னு சொல்றான் சிவன். அப்படி சில பேரை நாம சொல்லுவோம், உயர்ந்த ஞானிகளை எல்லாம் எப்படி சொல்லுவோம்னா கருவிலே திருவுடையார் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கருவில் இருக்கும்போதே அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஞானம் சித்திக்கிறது, வாய்க்கிறது அப்படின்றது சொல்லப்படுது. அப்படி உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து, என்னுடைய உள்ளே புகுந்து, உளம் மன்னி என்னுடைய உள்ளத்திலே நிலை பெற்று, கருத்திருத்தினா கருத்தாகிய ஞானத்தை என் மனதிலே புரு புகுத்தி, ஊன் புக்கு, ஊன் என்பது இங்கே உடல், உடலிலும் உள்ளத்திலும் கலந்து விட்டான் இறைவன் அப்படிங்கிறதுனால ஊன் புக்கு கருணையினால், அவனுடைய பெருங்கருணையின் காரணமாக திருத்துருத்தி மேயானை, திருத்துருத்தி என்கின்ற தலத்தில் உரைகின்ற சிவபெருமானே. இந்த இடத்துல திருத்துருத்தி என்கிற தலத்தை பத்தி சொல்றாரு. அந்த தலமானது சிவபெருமானை தங்களுடைய தோல் நோய்க்காக வணங்குகின்ற தன்மை உடையது அந்த திருத்துருத்தி. அதை பற்றி இங்கே குறிப்பிடுகிறாரு. அது அப்பர் சம்பந் சம்பந்தர் எல்லாரும் பாட்டு பாடிய தலம் அது. இப்பொழுது குத்தாலம் என்று அழைக்கப்படுது. அந்த திருத்துருத்தியில் உரைகின்ற இறைவனை தித்திக்கும் சிவபதத்தை, அவனை நினைத்தாலே உள்ளமெல்லாம் தித்திக்குமா, அந்த தித்திக்கும் சிவபதத்தை, சிவனுடைய திருவடியை அருத்தியினால் அப்படின்னா விருப்பத்தினால் அப்படின்னு பொருள். இங்கே அருத்தியினால்ங்கிறதுக்கு இரண்டு பொருள் கொடுக்கப்படுது. அதாவது விருப்பத்தினால் நாயடியேன், அதாவது இவர் அதை விரும்பி அந்த சிவபதத்தை அடைய விரும்புகின்றார் என்பது ஒரு பொருளாகவும், இன்னொன்று சிவபதத்தை ஊட்டி என தித்திக்கின்ற அந்த அமுதம் போன்ற அந்த சிவபதத்தை ஊட்டி, அருத்தியினால்ன்றது ஊட்டி அப்படிங்கிற ஒரு பொருளும் வருது. அப்படி நாயடியேன், நாயை போன்ற அடியவனாகிய நான் அணிகொள் தில்லை கண்டேனே, விளங்குகின்ற தில்லை சிதம்பரத்தின் அம்பலத்தில், அதாவது கோவிலில் ஆனந்த நடனத்தை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். நாலாவது பாடல். கல்லாத புல்லறிவீர் கடைப்பட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண என்றன் பசு பாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே அப்படின்னு சொல்றாரு. கல்லாத புல்லறிவில், அதாவது கற்காத, கல்வி கற்காத புல்லறிவில் அற்பத்தனமான அறிவு. இந்த அறிவானது அற்பமாக கருதப்படுகிறது. இறைவனை அறியாமல் அறியும் அறிவு அற்பமாக தெரிகிறது அவருக்கு. அப்படி புல்லறிவை உடைய எனக்கு கடைப்பட்ட நாயேனே, அதாவது கீழ்ப்பட்ட எனக்கு, நாய் நாய் போன்றவனே அப்படின்னு அவர் தன்னை அடிமையாக, இறைவனுக்கு அடிமையாக தொண்டு செய்கின்ற அடிமையாக அவர் தன்னை குறித்து கொள்கிறார். அப்படிப்பட்ட என்னை வல்லாளனாய் வந்து அப்படின்னா, வல்லாளன் அப்படின்னா திறன் மிக்கவன், வலிமை மிக்கவன் அப்படிங்கிற பொருள். அந்த புல்லறிவில் கடைப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள வந்தவன், ஆட்கொள்ளும் திறம் மிக்கவன் அப்படின்ட்டு வல்லாளனாய் வந்து அப்படின்னு சொல்றாரு. வனப்பெய்தி இருக்கும் வண்ணம், இறைவனுடைய திருவருளை பெற்று இருக்கும் வண்ணம் அந்த இறைவன் செய்தானா, அவனுடைய திருவருள் இருக்கும் வண்ணம் செய்கின்றான். அதனால வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண அப்படின்னா இங்கே எல்லோரும் காண, சிவனடியார்கள் முதலாக எல்லோரும் காண என்றன் பசுபாசம் அறுத்தானை. பசு பாசம் அறுத்தானை அப்படின்னு சொல்றது என்னன்னா, இங்கே அழுக்கு என்று சொல்லப்படுவது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் மும்மலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பசுபாசம் அப்படின்னு சொல்லப்படுது. அது அதை அறுத்தானே, அதை என்னை அறுக்க வைத்தவன், அதிலிருந்து என்னை விடுபட வைத்தவன். எல்லோரும் இறைஞ்சி தில்லை, எல்லோரும் வேண்டி வணங்குகின்ற தில்லை அம்பலத்தில் கண்டேன் அப்படின்றாரு. இங்கே ஒவ்வொரு பாடலிலும் இறைவனின் ஆனந்த நடனத்தை பற்றி பேசுகிறாரு. அதனால இந்த பகுதி நிறுத்த தரிசனம், ஆனந்த தரிசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்த பாடலை பார்க்கலாம். ஐந்தாவது பாடல். சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லலறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனதென்று உரை மாய்த்து கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே, அதான் பாட்டு. அதுல சாதி குலம் பிறப்பு, சாதி என்பது உங்களுக்கு தெரியும், சாதி பிரிவுகள், வர்ணம் அப்படின்னு சொல்ற பல பிரிவுகள். குலம் என்பது அதுல உள்ள உட்பிரி பிரிவுகள். பிறப்பு என்பது பிற பிறவிகளையும் குறிக்கிறது, மனித பிறவி தவிர்த்து பிற பிறவிகளையும் குறிக்கிறது. அப்படி சாதி குலம் பிறப்பு அப்படிங்கிற சுழிப்பட்டு அதிலே அகப்பட்டு அந்த வேறுபாடுகளை கண்டு அகப்பட்டு தடுமாறுகின்ற தடுமாறுகின்ற குணமுடைய ஆதமிலி அன்பில்லாத நான் அப்படின்னு தன்னை குறித்து சொல்கிறாரு. இங்கே மாணிக்கவாசக பெருமான் சாதி குலம் பிறப்பு அப்படிங்கிற வேறுபாடுகளுக்கு எதிரானவர் அப்படிங்கிறத இந்த பாட்டு பதிவு செய்கிறது. இறைவனுக்கு முன் அனைவரும் சமமே அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. அதனால அன்பில்லாதவர்கள் தான் அப்படி, மனதிலே அன்பும் நேயமும் இல்லாதவர்கள் அத்தகைய வேறுபாடுகளை காண்பார்கள் அப்படிங்கிறதும் குறிக்கிறாரு. சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி அன்பில்லாத நான் நாயேனை நாய் போன்றவனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு, என்னுடைய துன்பத்தை அறுத்து என்னை ஆட்கொண்டு, பேதை குணம் அப்படின்னா அறியாமை குணம், அவரிடத்தில் இருக்கின்ற அறியாமை குணம், பிறருருவம் யான் எனதென்று உரைமாய்த்து, அதாவது ஒரு நல்ல செயல் நடந்தா அதற்கு தான் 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 காரணம் என்று சொல்லுவது மனித இயல்பு. அதே போல ஏதேனும் தீயது என்றால் பிறரை குறை சொல்லுவது, பிறர் தான் என்ற வேறுபாடு காண்பது. இப்படி இப்படிப்பட்ட வேறுபாடுகளால் எனது அப்படிங்கிற ஆணவம் வருகிறது. அப்படிப்பட்ட உரையை மாய்த்து அதை அழித்து என்னை ஆட்கொண்டவன் இறைவன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இங்க என்னன்னா சாதி குலம் பிறப்பு அறியாமைங்கிற குணத்தில் உள்ள தீய குணம் அதையெல்லாம் நீக்கி அவரை ஆட்கொண்ட தன்மையை பற்றி பேசுகிறாரு. பிறர் தான் என்கின்ற வேறுபாடு இதிலெல்லாம் கடந்து அவனை ஆட்கொண்டான் இறைவன். அதனால் அவன் எப்படிப்பட்டவன்? இந்த வேறுபாடுகள் அற்றவன் இறைவன். அதனால் கோதில் அமுதானானை, குற்றமற்ற அமுதம் போன்றவன் அவன். அந்த குற்றமற்ற அமுதம் எல்லோரையும் சமநிலையில் பாவிக்கிறது. அதனால கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே, அங்கே தில்லை என்பலத்திலே நடனமாடுகின்ற திருக்காட்சியை கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். ஆறாவது பாடல். பிறவி தனை அறமாற்றி பிணி மூப்பென்று இவை இரண்டும் உறவினொடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. இதான் பாட்டு. பிறவி தனை அறமாற்றி, இந்த பிறவியை அறவே மாற்றி, பிறவி துன்பத்திலிருந்து மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவன் இறைவன் அப்படிங்கிறதுனால பிறவியை மாற்றி பிணி மூப்பென்று இந்த பிறவியில் அடுத்த பிறவி இல்லாமலும் மாற்றக்கூடியவன் அவன். இப்பிறவியில் பிணி மூப்பு அந்த இரண்டிலிருந்தும் காப்பாற்றக்கூடியவன். இவை இரண்டும் உறவினோடும் ஒழிய, உறவினர்களோடு இருக்கிற பற்றையும் ஒழிக்கக்கூடியவனா. ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை, இந்த உலகமெல்லாம் உடையவனவன், உலகுடையான்கிறதான் இறைவனுக்கு பெயர். அப்படிப்பட்ட ஒரு முதலை, ஒரு முதன்மை பொருளான இறைவனை செறிபொழில் சூழ் அப்படின்னா செறிந்த சோலைகள் நிறைந்த தில்லை நகர், சிதம்பரம் என்பது அந்த இடத்தின் பெயர். தில்லை நகரத்தின் திருச்சிற்றம்பலம் மன்னி திருக்கோவிலிலே நிலை பெற்று மறையவரும் வானவரும் வணங்கிட, வேதம் ஓதுகின்றவர்களும் தேவர்களும் வணங்கிட நான் கண்டேன் அப்படிங்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். ஏழாவது பாட்டை பார்க்கலாம். பத்திமையும் பரிசும் இலா பசுபாசம் அறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் தின் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்கு தில்லை கண்டேனே அப்படின்றாரு. பத்திமையும் பரிசும் இலா அப்படின்னும் போது பத்திமை என்பது அன்பு உடைமை அப்படின்னு பொருள் சொல்லப்படுது. அதாவது அன்பு இல்லாதவனான் அப்படிங்கிறாரு. பரிசும் இலா அப்படின்னா நல்லொழுக்கமும் இல்லையா. இங்கே அர்த்தம் சொல்லப்படுவது நல்லொழுக்கம், அன்பும் கிடையாது நல்லொழுக்கமும் கிடையாது. இன்னொன்று பரிசும் இலா அப்படின்னு சொல்லும் பொழுது பயனும் இல்லை, அதாவது அதோடைய பயன் என்ன அப்படின்னு அறிய மாட்டாதது, அன்பு இல்லாததனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படிங்கிறதையும் அறியாதனால அப்படின்னு சொல்றாரு. அப்படி பத்திமையும் பரிசும் இலா பசுபாசம் அறுத்தருளி அப்படின்னா இங்கே ஆணவம் ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்களிலும் என்னை அறுத்து அருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து. இறைவன் மீது மிகுந்த பக்தி கொண்டவனை பித்தன் அப்படின்னு சொல்றது இயல்பு. அப்படி இவன் பித்தன் அப்படின்னு சொல்லும்படியாக என்னை ஆக்கி ஆக்குவித்து பேராமே தன்னுடைய திருவடியிலிருந்து நான் விலகிச் செல்லாமல் என்னை, அதாவது பெயர்ந்து செல்லாமல் என்னை இறுக பிடித்து சித்தம் எனும் தின் கயிற்றால், இங்கே சித்தம் இவருடைய மனம் என்னும் தின் கயிற்றால், உறுதியான கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த தன்னுடைய பாதத்திலே இறுக்கி கட்டி விட்டாராம் இறைவன். அவருடைய சித்தத்தை அவருடைய திருப்பாதத்திலே இறுக கட்டி அப்படி செயல் செய்விக்கக்கூடிய வித்தகனார் அப்படின்னா வித்தகம் என்ற இங்கே ஞான வடிவம், ஞான வடிவம் உடைய வித்தகனார் விளையாடல் அப்படின்னா அவருடைய திருவிளையாடல். இங்கே ஆடல் என்பது ஆனந்த நடனத்தை குறிக்கிறது. விலங்கு தில்லை கண்டேனே, விளங்குகின்ற அழகிய தில்லை நகரத்தில் அவருடைய ஆனந்த நடனத்தின் திருக்காட்சி கண்டேனே அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது பாட்டு. அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழுதில்லை கண்டேனே.
அளவிலா பாவகத்தால் அப்படின்னா பாவகம் என்பது எண்ணங்கள். அளவிலா எண்ணங்கள்னா பலவிதமான எண்ணங்கள் மனதில் முட்டி மோதிக்கொண்டு வரும் பொழுது இறைவன் அங்கே உறைய முடியாது. ஏனென்றால் அமைதி கொண்ட மனத்திலே தான் இறைவன் உரைகின்றான். இங்கே மனதில் பலவிதமான சிந்தனைகளில் தடுமாறி இருக்கின்ற அவனை இறைவன் தன்னுடைய கருணையிலால் ஆட்கொள்வான், அது வேறு. அளவில்லா பாவகத்தால் அமுக்குண்டு, அப்படி பலவிதமான சிந்தனைகளில் சிக்குண்டு கிடக்கின்ற என்னை, அதுவும் இங்கு அறிவின்றி, அறிவு இல்லாமல், விளைவொன்றும் அறியாதே, அதனால் ஏற்படக்கூடிய பயன் எதையும் அறிந்து கொள்ளாமல் வெறுவியனாய் கிடப்பேனுக்கு, வீணாய் கிடக்கிற எனக்கு அளவில்லா ஆனந்தம், அளவற்ற ஆனந்தத்தை கொடுத்து அளித்து என்னை ஆண்டான், என்னை ஆண்டு கொண்டான். அப்படிப்பட்டவன் களவிலா வானவரும் என வஞ்சகமில்லா தேவர்கள் அப்படின்னு அர்த்தம். களவிலா வானவரும் தொழுத்தில்லை கண்டேனே, அப்படிப்பட்ட தேவர்களும் தொழுகின்ற தில்லையில் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தில்லையில் நடனமாடுகின்ற இறைவனின் ஆனந்த நடன காட்சியை கண்டேன் அப்படிங்கிறது பொருள். அடுத்த பாடலை பார்க்கலாம். ஒன்பதாவது பாடல். பாங்கினொடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உலப்பிலா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே அப்படிங்கிறாரு. பாங்கினொடு அப்படின்னா இறைவனை அடைவதற்காக ஒரு முறை இருக்கிறது, அவரை வணங்க வேண்டிய முறை அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத, அப்படி அவ்வாறு வணங்காததனால் ஏற்படக்கூடிய விளைவையும் நான் அறிய மாட்டேன். பரிசொன்றும் அறியாத நாயேனை, நாயினும் கீழ்ப்பட்டவன் நான், என்னை ஓங்கி உளத்தொளி வளர, என்னுடைய உள்ளத்தில் ஞான ஒளியானது வளரும்படியாக செய்து உலப்பிலா அன்பருளி, இங்கே உலப்பிலனா முடிவில்லாத அன்பை தந்து வாங்கி வினை மலமறுத்து, என்னுடைய வினை தீவினைகளை எல்லாம் வாங்கி கொண்டானாம் இறைவன், கருணையினால் வாங்கி கொண்டு மலமறுத்து அப்படிங்கிறது ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற மூன்றையும் அறுத்து வான்கருணை தந்தானை, பெருங்கருணை கொடுத்த அந்த இறைவனை நான்கு மறைப்பயில் தில்லை, நான்கு வேதங்களும் ஓதப்படுகின்ற தில்லை நகரத்திலே அம்பலத்திலே கண்டேன். தில்லை நகர சிதம்பரம் கோவிலிலே ஆனந்த நடனம் ஆட கண்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்து பத்தாவது பாடல், நிறைவு பாடல். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையினை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. இங்கே பூதங்கள் ஐந்தாகி, ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னன்னா ஆகாயம், நீர், தீ, காற்று, பூமி இவை எல்லாமே ஐம்பெரும் பூதங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஐம்பெரும் பூதங்கள் இறைவனால் உண்டாக்கப்பட்டவை. அதிலே இறைவன் இருக்கின்றான். அப்படி பூதங்களாகி புலனாகி, நம்முடைய புலன்கள் ஐந்து, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த புலன்களும் ஆகி பொருளாகி, எல்லா அனைத்து பொருளும் படைக்கப்பட்ட அனைத்து பொருளும் ஆகி பேதங்கள் அனைத்துமாய் அதிலே உள்ள வேறுபாடுகளுமாக ஆகி பேதமில்லா பெருமையினை, அப்படிப்பட்ட வேறுபாடுகளிலும் வேறுபாடு அற்று, அதாவது இரண்டுமாக இறைவன் இருக்கின்ற தன்மையை இங்கே குறிக்கிறாரு. ஒரு ஒன் ஒன்றாகவும் இருக்கின்றான், வேறாகவும் இருக்கின்றான் அப்படின்ட்டு ஒன்றுபட்டும் வேறுபட்டும் இருக்கின்ற பேதமில்லா பெருமையினை கேதங்கள் கெடுத்தாண்ட அப்படின்னா என்னுடைய குற்றங்களை போக்கி துன்பங்களை போக்கி என்னை ஆண்டு கொண்ட கிளரொளியை மரகதத்தை. இங்கே கிளரொளி அப்படின்னா மிகுந்து விளங்குகின்ற ஒளி, ஞான ஒளி இறைவன், அப்படிப்பட்ட ஒளிமயமானவனை. மரகதத்தை என்பது உமையொரு பாகனாக இறை இருக்கின்ற இறைவனின் தன்மையை உமாதேவியை குறிக்குது. இங்கே பச்சை நிற உமாதேவி மரகதத்தை குறிக்குது. கிளர் ஒளி, ஒளிமயமான சிவந்த ஒளிமயமான இறைவனை குறிக்கிறது. அதாவது உமையொரு பாகன். வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. அப்படிப்பட்ட இறைவனை வேதங்களெல்லாம் தொழுது வணங்குகின்ற தில்லை நகரத்திலே ஆனந்த நடனம் ஆட கண்டேன் அப்படிங்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். மாணிக்கவாசக பெருமான் தில்லையிலே, அதாவது சிதம்பரத்திலே இறைவனுடைய நிறுத்த தரிசனத்தை, அதாவது ஆனந்த தாண்டவத்தை கண்டு இன்புற்று பாடிய பத்து என்கிற பாடல்னால இது kandapathu என்று அழைக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி, ராஜி.